கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இப்பொழுதும் இந்த அதிகாலை ஜெப வேளையிலே நீங்கள் எதிர்பார்த்திராத பயங்கரமான காரியங்களை, நீங்கள் எதிர்பார்த்திராத அற்புதமும் அதிசயமுமான காரியங்களை இந்த கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற்றுவார், நடப்பிப்பார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இந்த தேவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் தேவ பர்வதத்தில் இருக்கிறீர்கள். ஐயா, கர்த்தரை நம்பி அவரை விசுவாசித்து அவர் என்னுடைய ஜெபங்களுக்கும் வேண்டுதல்களுக்கும் விண்ணப்பங்களுக்கும் பதில் கொடுப்பார் என்ற நம்பிக்கையிலே தேவ சமூகத்தில் வந்திருக்கிறீர்களே. நீங்கள் நிச்சயமாகவே தேவ சமூகத்திலே தேவ பர்வதத்திலே வந்திருக்கிறீர்கள். உங்கள் விண்ணப்பங்களுக்கும் வேண்டுதல்களுக்கும் கர்த்தர் நிச்சயமாய் அதிநிச்சயமாய் பதில் கொடுப்பார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் எதிர்பார்த்திராத பயங்கரமான பெரிய காரியங்களை செய்யும்படியாய் கர்த்தர் உங்கள் மத்தியிலே இறங்குவார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நன்றாய் கவனியுங்கள். இவர் அற்புதங்களை செய்கிற நல்ல தெய்வம். ஐயா, இவரே, இவருடைய நாமம் அதிசயம், இவருடைய நாமம் அதிசயம். ஓ மைட்டி காட், இவரே அற்புதங்களை செய்கிறவர். எண்ணி முடியாத அதிசயங்களையும் ஆராய்ந்து முடியாத உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, உங்க ஜீவிதத்தில, உங்க சொந்த சரீரத்தில, குடும்பத்தில, ஓ சொந்த வாழ்க்கையிலே, ஜீவிதத்திலே, ஊழியத்திலே, வியாபாரத்திலே, கையின் பிரயாசங்களிலே இவர் எண்ணி முடியாத, நல்லா கவனிங்க, உங்களோட இருக்கிறவர் உங்களுக்காய், உங்கள் மூலமாய், எனக்காய், என் மூலமாய் எண்ணி முடியாத அதிசயங்களையும் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் செய்கிறவர் என்பதிலே மாற்றமே இல்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் அவருடைய செய்கையை நீங்கள் காணப்போகிறீர்கள். ஐயா, அவரே ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவர். அவரை நீங்கள் அந்த அதிசயங்களை, அற்புதங்களை பார்த்து துதிக்கப் போகிறீர்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளே, வாழ்க்கையிலே கர்த்தர் அப்பேற்கொத்த அதிசயமும் அற்புதமுமான காரியங்களை செய்வார் என்பதிலே மாற்றமே இல்லை என்று தேவ சமூகத்தில் வந்திருக்கிற நீங்கள் உறுதியாய் அவரை நோக்கி பாருங்கள். ஐயா, என் வாழ்க்கையிலே இந்த கர்த்தர் அதிசயங்களை செய்வார், என் வாழ்க்கையிலே அற்புதங்கள் நடக்கும். என் பிள்ளையுடைய வாழ்க்கையிலே, எங்கள் குடும்ப பிரச்சனைகளிலே, எங்கள் பிள்ளைகளுக்கு இருக்கிற எல்லா உபத்திரவங்கள், ஓ எல்லா நெருக்கடிகள், சண்டை சச்சரவுகள், அல்லது எங்களுக்கு இருக்கிற பண நெருக்கடிகள், எங்கள் வியாபாரத்திலே, தொழிலிலே இருக்கிற எல்லா குழப்பங்களிலும் இருந்து இன்று என் உனக்கு அற்புதம் செய்யும்படியாய் என் தேவனாகிய கர்த்தர் இறங்கி வருகிறதை நீங்கள் உணர முடியும். நிச்சயமாகவே விசுவாசத்தோடு தேவ சமூகத்தில் வந்திருக்கிறீர்களே, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம்.
விசுவாசத்தோடு நீங்கள் அவருக்கு பிரியமாய் அவருடைய சமூகத்திலே வந்திருக்கிறீர்கள். ஐயா, கர்த்தரிடத்தில் சேருகிறவன் என் அன்பு சகோதர சகோதரிகளே, அவர் உண்டு என்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு நன்மை செய்வார். எப்படியா நன்மை செய்வார்? அற்புதங்களினாலும் அதிசயங்களினாலும் அடையாளங்களினாலும் அவர் நன்மை செய்வார். கர்த்தரே செய்வார். மனிதனால் கூடாதவைகளை நடப்பிக்கிற தேவன் செய்வார் என்ற நம்பிக்கையோடே அவருடைய சமூகத்திலே வந்திருக்கிறீர்களே, நிச்சயமாய் அவருக்கு பிரியமாய் வந்திருக்கிறீர்கள். இந்த ஜெபத்திலே நீங்கள் தற்செயலாய் வரவில்லை. கர்த்தரே உங்களை இங்கே இணைத்தார். நீங்கள் இங்கே இணைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் எண்ணி முடியாத அதிசயங்களை காணப்போகிறீர்கள். பாருங்கள், ஏசாயா அறுபத்தி நான்கு மூன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தாவே, நாங்கள் எதிர்பார்த்திராத பயங்கரமான காரியங்களை நீர் செய்த போது நீர் இறங்கினீர், உமது சந்நிதியில் பர்வதங்கள் உருகி போயின. மைட்டி காட், எத்தனை அற்புதமான விஷயம் பாருங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, பிள்ளைகளுடைய காரியங்களிலே, அல்லது உங்கள் சொந்த ஜீவிதத்திலே எங்கே எங்கே பிரச்சனைகள் தீராததாய் மலைகளை பர்வதங்களை போன்று நின்று கொண்டிருக்கிறதோ, எங்கே எங்கே ஐயா இவைகள் எல்லாம் என் பிள்ளைகள், என் மகன் மகளுடைய வாழ்க்கையிலே, அவர்கள் குடும்பத்திலே, அல்லது எங்கள் சொந்த ஜீவிதத்திலே, எங்க பைனான்ஸ்ல, எங்களுக்கு இருக்கிற தீராத கடன்களிலே இது போன்ற காரியங்கள் மாறுவதற்கு வழியே இல்லை. என்னை அவமானமாய் பார்க்கிறார்கள், என்னை பார்க்கிறவர்கள் எல்லாம் என்னை வெறுக்கிறார்கள். ஐயா, என் குடும்பத்தில் நான் ஒதுக்கப்பட்டவள் போன்று, என் குடும்பத்திலே எல்லோராலும் கைவிடப்பட்டவள் போன்று, யாருமே கண்டுகொள்ளாத ஒரு தெருநாயை போல வாழ்வதை விட சாவது நல்லது என்ற சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறீர்களா? என் அன்பு சகோதர சகோதரிகளே, என் பிள்ளையுடைய வாழ்க்கை, என் பிள்ளையுடைய வாழ்க்கை இப்படியாகும் என்று நான் என் கற்பனையிலும் நினைக்கவில்லை. ஐயா, நாங்கள் இப்படியாய் ஒரு நெருக்கடியில் வந்து சேருவோம் என்று நாங்கள் நினைத்து பார்த்ததே இல்லை. நாங்கள் இப்படி ஒரு நிலைமைக்கு வருவோம் என்பதை யார் சொன்னாலும் ஒரு காலத்திலே நாங்கள் நம்பி இருக்கவே மாட்டோம். இன்று எங்களுடைய நிலைமை அவ்வளவு பரிதாபமாய் இருக்கிறது என்று சொல்லுகிறீர்களா? என் அன்பு சகோதர சகோதரிகளே, எங்கே நீங்கள் உங்கள் வாழ்க்கையை தொலைத்தீர்களோ, அல்லது எங்கே நீங்கள் உங்கள் வாழ்க்கை அழிந்து போகும்படியாய் இடம் கொடுத்தீர்களோ, அல்லது எங்கே உங்களை வந்து வெட்டு கிளிகளை வெட்டு கிளிகளைப் போல, பச்சை கிளிகளைப் போல, முசுக்கட்டை பூச்சிகளைப் போல வந்தவர்கள் உங்களை பட்சித்து போட்டார்களோ, உங்களை, உங்கள் ஜீவிதத்தை, உங்கள் வாழ்க்கையை, உங்களுக்கு இருந்த எல்லா மேன்மைகளை, அழகையும் ஐஸ்வர்யத்தையும் யார் யார் பட்சித்து போட்டார்களோ, அங்கே இருந்து ஒரு எதிர்பாராத காரியத்தை, நீங்களே எதிர்பாராத, ஐயா, இந்த உலகம் அல்ல, அல்லது உங்கள் குடும்பத்தார் அல்ல, அல்லது உங்களை சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் அல்ல, அல்லது நீங்கள் உங்களை கண்ட நீங்கள் அறிந்த அறியாத ஜனங்கள் அல்ல, நீங்களே எதிர்பார்த்திராத அவர்கள் மாத்திரமல்ல, நீங்களும் எதிர்பார்த்திராத பயங்கரமான காரியங்களை கர்த்தரே செய்வார். அவர் செய்கிற போது அவரே இறங்குவார் செய்வதற்காக. அப்பொழுது அவருடைய சந்நிதியில், நன்றா கவனிங்க, அவருடைய சந்நிதியில் உங்களுக்கு இருக்கிற பர்வதம் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் உருகி ஓடிவிடும். Mighty God. ஓ, பர்வதங்களை மெழுகு போல உருகச் செய்கிற ஓ தேவ பிரசன்னம், தேவ கிருபை, அற்புதங்களை செய்கிற தேவ மகிமை உங்களை, உங்கள் பிள்ளைகளை, உங்கள் குடும்பத்தை தொடும் பொழுது நிச்சயமாகவே உங்கள் குடும்பத்திலே ஒரு அதிசயமும் ஆச்சரியமான மாற்றம் உண்டாகும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஐயா, ஓ நீர் இறங்கினீர். ஐயா, நீர் நாங்கள் எதிர்பார்த்திராத பயங்கரமான காரியங்களை செய்த போது நீர் இறங்கினீர். உமது சந்நிதியில் பர்வதங்கள் உருகி போயின என்று சொன்னது போலவே உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா பிரச்சனைகளும் உருகி ஓடிவிடும். உங்களுக்கு விரோதமாய் மலை போன்று பர்வதங்களை போன்று சுற்றிலும் இருக்கிற அசையா பர்வதம் போன்று இருக்கிற பல்வேறு பிரச்சனைகள், இது போன்ற எல்லா குழப்பங்களும் உங்களை விட்டு நீங்கி போகும் என்பதிலே மாற்றமே இல்லை. அவர் ஏனென்றால் நம்முடைய கர்த்தர் எண்ணி முடியாத அற்புதங்களையும் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் செய்கிறவர் மாத்திரமல்ல, நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்ளுவதற்கும் மிகவும் அதிகமான பெரிய காரியங்களை செய்வார் என்று நம்புங்கள். இன்று உங்கள் வாழ்க்கையிலே அப்படியாய் கொத்த பயங்கரமான காரியங்களை செய்யும்படியாய் கர்த்தர் இறங்குவார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, சங்கீதம் அறுபத்தி ஆறு ஐந்திலே இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனுடைய செய்கைகளை வந்து பாருங்கள், அவர் மனு புத்திரிடத்தில் நடப்பிக்கும் கிரியைகளில் பயங்கரமானவர். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் எந்த நாட்டில் இருந்து கொண்டா இருந்தாலும் சரி, உங்கள் மகனோ மகளோ எந்த நாட்டில் எந்த உதவியும் இல்லாதபடி, அல்லது ஐயா இந்த நாட்டில் எனக்கு யார் இருக்கிறார்கள், நான் இருக்கிற தேசத்திலே பரதேசியும் அரதேசியுமாயிருக்கிறேனே, எனக்கு உதவி செய்வார் யாரும் இல்லை, நான் உதவுவார் என்று நம்பி இருந்தவர்கள் எல்லாம் எனக்கு உதவி செய்யாமல் என்னை விட்டு தூரமாய் போய்விட்டார்கள், நான் நன்மை செய்தவர்கள் எனக்கு தீமை செய்கிறார்கள், ஓ என்னால் நன்மைகளை பெற்றுக் கொண்டவர்களும் என்னை விட்டு போய்விட்டார்கள் என்று நீங்கள் எங்கோ அழுது கொண்டிருக்கலாம். அல்லது நீங்களோ உங்கள் பிள்ளைகளோ ஏதோ தேசத்திலே இருந்து கலங்கி கொண்டிருக்கலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, தேவனுடைய செய்கைகளை வந்து பாருங்கள். ஓ மைட்டி காட், இந்த ஜெபத்தின் மூலமாக தேவனுடைய செய்கைகளை வந்து பாருங்கள். அவர் மனு புத்திரரிடத்திலே நடப்பிக்கும் கிரியைகளிலே, காரியங்களிலே, அற்புதங்கள் அதிசயங்களிலே பயங்கரமானவர். ஹல்லேலூயா. பயங்கரமான காரியங்களை செய்து உங்களை எல்லா இக்கட்டுகள், ஆபத்துகள், உபத்திரவங்கள், நெருக்கடிகள், எல்லா கண்ணீர் கவலைகளிலும் இருந்து உங்களை நிச்சயமாய் விடுவித்து பாதுகாப்பார். அன்பு தேவ பிள்ளைகளே, மறந்து விடாதிருங்கள். நிச்சயமாய் சொல்லுங்கள், என் தெய்வமே, சங்கீதம் முப்பத்தி ஆறு நூற்றி முப்பத்தி ஆறு நான்கிலே சொல்லப்பட்டிருக்கிறபடி நீரே ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவர். ஐயா, உம்முடைய கிருபை என்றும் என்றென்றுமாய் எங்களோடும் எங்கள் பிள்ளைகளோடும் எங்களோடும் எங்கள் குடும்பங்களோடும் ஊழியங்களோடும் கையின் பிரயாசங்களிலே வேலைகளிலே நாங்கள் எங்கே எந்த தேசத்தில் இருந்தாலும் எங்களுக்காய் எங்களுக்காய் நீ வழக்காடுகிறவராய் யுத்தம் செய்கிறவராய் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம் என்று நீங்கள் வேண்டிக் கொள்ளும் பொழுதே கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வதை நீங்கள் காணப்போகிறீர்கள். நன்றாக கவனியுங்கள் என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் கர்த்தர் அது போன்ற மகிமையான காரியங்களை உங்கள் வாழ்க்கையிலே செய்ய போகிறார். நன்றாய் கவனியுங்கள். உங்களுக்கு உங்களுக்காய் நான் ஜெபிக்க போகிறேன். உங்கள் வாழ்க்கையிலே அற்புதமும் அதிசயமும் ஆச்சரியமுமான காரியங்கள் நடக்கும்படியாய் நான் ஜெபிப்பதற்கு முன்பாக உங்களுக்கு ஒரு நல்ல நல்ல செய்தியை அறிவிக்க போகிறோம். ஒரு நற்செய்தி, நன்றாய் கேளுங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகள், அநேகர் வியாதியிலும் வருத்தத்திலும் சரீரத்திலே பல்வேறு குளறுபடிகள், ஆபத்துகள், வலிகள், வேதனைகள், கேன்சர், பல்வேறு குழப்பங்களிலே, ஹார்ட்ல, லிவர்ல எத்தனையோ பிரச்சனைகளில் இருக்கிறீர்கள். ஒன்று சொல்லட்டும், இன்று ஒன்று நற்செய்தி. விரைவாய் அதிவிரைவாய், நாளையோ நாளை மறுநாளோ, ஓ நிச்சயமாய் ஒருவேளை திங்கட்கிழமை முதல், ஓ திங்கட்கிழமை உங்களுக்காக ஒரு ஜூம் மீட்டிங்ல வரப்போகிறோம், கூகுள் மீட்ல வரப்போகிறோம். அதற்குள்ள ஐடியை உங்களுக்கு தெரிவிப்போம். அந்த கூகுள் மீட்ல நீங்களும் வந்து ஆன்லைன் பிரேயர்ல எங்களோடு கலந்து கொள்ள முடியும். ஆன்லைன்ல கூகுள் மீட் உங்க பிள்ளைகளோடு தெரியாதவர்கள் அதை உங்கள் பிள்ளைகள் மூலமாக, குடும்பத்தார் மூலமாக அறிந்து கொள்ளுங்கள். எப்படி கூகுள் மீட்ல ஜாயின் பண்றது என்பதை குறித்து தெளிவாய் அறிந்து கொள்ளுங்கள். அதற்கு வேண்டிய ஐடியை உங்களுக்கு அனுப்பி தருவோம். நான் உறுதியாய் சொல்லுகிற ஒரு காரியம் இருக்கிறது அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் எத்தனையோ ஊழியங்களை கண்டிருப்பீர்கள், பார்த்திருப்பீர்கள், கேட்டிருப்பீர்கள். ஆனால் இது கர்த்தர் நமக்கு கொடுத்த ஒரு வித்தியாசமான அற்புதமான அதிசயங்களின் உண்மையான ஊழியம். நன்றாய் கவனிங்க. நம்முடைய கூட்டங்கள் கிழக்கு ஆப்பிரிக்க தேசங்களிலே கென்யா, உகாண்டா, ருவாண்டா தேசங்களில் மாத்திரமல்ல, இந்தியாவில் கன்னியாகுமரி முதற்கொண்டு கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, இன்னும் பல்வேறு அப்படியே மணிப்பூர், நாகாலாந்து, மணிப்பூர் வரைக்கும் மாத்திரமல்ல, அப்படியே காஷ்மீர் வரைக்கும், ஓ மாத்திரம் மகாராஷ்டிரா, எல்லா இடங்களிலும் சேர்த்து ஏறத்தாழ முன்னூறு பெரிய திறந்தவெளி மைதானங்களிலே எல்லா கூட்டங்களும் சுவிசேஷ சுகமளிக்கும் கூட்டங்கள். அந்த கூட்டங்களில நாம பேசி இருக்கிறோம். எல்லா கூட்டங்களிலே நம்முடைய விளம்பரங்களை நம்ம போடுறது, கர்த்தர் நூற்றுக்கணக்கான அற்புதங்களை செய்வதை நீங்கள் இந்த கூட்டத்திலே ஒவ்வொரு கூட்டத்திலும் நேரில் காண்பீர்கள்.
நீங்கள் இதுவரை பார்த்திராத அற்புதமும் அதிசயமுமான காரியங்களை காண்பீர்கள் என்று நாம் விளம்பரப்படுத்தி நம்ம கூட்டங்களை நடத்தி வருகிறோம். அதுல ஒரு கூட்டம் நம்ம பாருங்க, திட்டு விளைக்கும் குலசேகரத்துக்கும் நடுவில் இருக்கிற தடிக்காரன் கோணம் என்கிற இடத்தில, கடமலை குன்று என்கிற இடத்திலும், செட்டிக்குளம் என்கிற இடத்திலும் நம்முடைய கூட்டங்கள் தொடர்ந்து நடக்க போகிறது. அநேக என் அன்பு சகோதர சகோதரிகள் இதற்காக ஜெபிக்கிறீர்கள், ஊழியங்களை தாங்க முன் வருகிறீர்கள். கர்த்தரை துதிப்போம். அதற்காக நீங்க இந்த கூட்டங்களிலே கலந்து கொள்ள முடியாது. வியாதியிலும் வருத்தத்திலும் இருக்கிறதை, உங்க குடும்பங்கள்ல நபர்கள் இருக்கிறதை நான் அறிவேன். உங்களுக்காக கர்த்தர் பாருங்க, வருகிற திங்கள் கிழமை உங்களுக்காக திங்கட்கிழமை இரவு அரவுண்ட் எயிட் ஓ கிளாக்கு இந்திய நேரப்படி என்ன செய்ய போறோம்? ஆன்லைன்ல ஜூம் மீட்டிங்ல இருக்க போறோம். நல்லா கவனிங்க. நீங்கள் என்ன வியாதியில் இருந்தாலும் சரி, நன்றாய் கவனியுங்கள். இந்த இந்த டைம் யார் யாருக்கு நல்ல வசதியா இருக்கும் என்பதை எங்களுக்கு தெரிவிங்க. எட்டு மணிக்கு இருந்தா போதுமா, நைட்டு ஒன்பது மணிக்கு ஆரம்பிக்கணுமா என்பதை குறித்து கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. அருமையான தேவ பிள்ளைகளை வாட்ஸ்அப்ல எங்களுக்கு தெரிவிங்க. நிச்சயமாய் இந்த பிரேயர்ல, ஆன்லைன் பிரேயர்ல நீங்கள் இதுவரை பார்த்திராத விதமாய் ஆன்லைன்ல நம்ம ஜெபிக்கும் பொழுதே உங்க சரீரத்தில் இருக்கிற எல்லா வியாதிகள், வருத்தங்கள், துன்பங்கள், எல்லா வியாதிகளிலும் இருந்து நீங்கள் சுகமடைவீர்கள். நான் உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், சவால் விட்டு சொல்லுகிறேன். உங்க இருதயத்தில் ஹார்ட்ல ஓட்டை இருக்கிறவர்கள், அடைப்பு இருக்கிறவர்கள், ஓ உடம்பு முழுவதும் ஆர்த்ரைட்டிஸ் வியாதியினால பாதிக்கப்படுகிறவர்கள், டஸ்ட் அலர்ஜியினால பல காலமாய் பாதிக்கப்பட்டு அவதி, ஆஸ்துமா, இசுனோபோலியா போன்ற பல்வேறு வியாதிகளிலே உடல் முழுவதும் ஏனென்று தெரியாத வலிகளும் வேதனைகளும் துர்க்கங்களிலும் அனுபவிக்கிறவர்கள் எல்லோருக்கும் விடுதலை அதிலே உண்டாகும். நீங்க பார்க்கலாம், ஒருவருக்கு ஜெபம் பண்ணும் பொழுது அங்கே அவர்கள் சாட்சி எழுதுகிறதையும் நம்ம எப்படி அதை டீல் பண்றோங்கிறத பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். இதுதான் நாம செய்து கொண்டிருக்கிற அற்புதமான ஊழியம். அதனால் தான் நம்ம எந்த நாட்டுக்கு போனாலும் இத்தனை திரளான ஜனங்கள், நீங்க பார்த்திருப்பீங்க நம்ம வீடியோக்கள்ல, இத்தனை திரளான ஜனங்கள் வந்து குவிவதின் ரகசியம் அதுதான். அதை என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காய் அதை ஆயத்தப்படுத்துகிறோம். நிச்சயமா இதற்காக ஜெபியுங்கள் அன்பு தேவ பிள்ளைகளை. கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பார். நாம் இப்பொழுது ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. எங்கள் இரக்கம் உள்ள பிதாவே, உமக்கு நன்றி சுவாமி. ஐயா, இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக, அவருடைய பிள்ளைகளுக்காக ஒரு அற்புதம் நடக்கும்படியாய், ஆச்சரியமும் அதிசயமுமான காரியங்கள் நடக்கும்படியாய் ஜெபிக்கிறோம்.
எங்கே எங்கே இவர்கள் உபத்திரவப்பட்டுக் கொண்டிருக்கிறார்களோ, எங்கே எங்கே வாழ்க்கையிலே ஒரு பிரேக் த்ரூ வேண்டும், ஒரு மாற்றம், ஒரு மறுமலர்ச்சி வேண்டும் என்ற ஏக்கத்தோடு தேவ சமூகத்திலே வந்திருக்கிறார்களோ, என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காய் என் தெய்வம் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நீரே ஐயா இவர்கள் எதிர்பார்த்திராத, ஆமென் ஆண்டவரே, என் பிள்ளையுடைய வாழ்க்கை, என் மகளுடைய வாழ்க்கை இனி இவ்வளவுதான், என் மகன் இனி எங்கே வாழ முடியும், என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை மறுபடியும் துளிர்க்குமா, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு மறுமலர்ச்சி உண்டாகுமா, எங்களுடைய சொந்த ஜீவிதத்திலே ஒரு மாற்றமும் மறுமலர்ச்சியும் உண்டாவதற்கு ஏற்ற எந்த சூழ்நிலையும் இல்லையே ஐயா. எங்கள் வாழ்க்கையிலே, எங்கள் குடும்ப ஜீவிதத்திலே இந்த கடன்கள் எப்படி மாறும், எங்கள் வேதனைகள் எப்பொழுது தீரும், எங்களுக்கு இருக்கிற உபத்திரவங்களும் வலிகளும் வேதனைகளும் எங்கள் வாழ்க்கையிலே இருக்கிற எல்லா மன உளைச்சல்களும் சோதனைகளோடு கூடிய வேதனைகளும் உபத்திரவங்களும் என்று மாறும், என்று தீரும் இந்த கொடுமையின் வாழ்க்கை என்று எண்ணிக்கொண்டிருக்கிற ஐயா, இவர்களை கூட நம்ப முடியாது இருக்கிற காரியங்களிலே என் தெய்வமே நீங்க சொன்னது போலவே ஐயா, நாங்கள் எதிர்பார்த்திராத பயங்கரமான காரியங்களை நீர் செய்த பொழுது என் தெய்வமே நீர் இறங்கினீர், உம்முடைய சந்நிதியில் பர்வதங்கள் உருகி போயின என்று வாசிக்கிறோமே, அப்படியே என் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்காய் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. அப்படியே உம்முடைய பிள்ளைகளுக்காய் என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் இறங்கி வரும்படியாய், தேவ மகிமை இறங்கி வரும்படியாய், அற்புதங்களை செய்கிற தெய்வீக வல்லமை ஒவ்வொருவருக்காகவும் இறங்கி வரும்படியாய், வாழ்க்கையிலே ஒரு மாற்றமும் மறுமலர்ச்சியும் உண்டாகும்படியாய், இவர்களை சுற்றிலும் பர்வதங்கள் போன்று இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி போகும்படியாய், எண்ணி முடியாத அற்புதங்களையும் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் செய்கிற என் தெய்வமே நீர் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஐயா, உம்முடைய வார்த்தையின்படியே நடக்கட்டும் சுவாமி. நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்ளுவதற்கும் மிகவும் அதிகமான பெரிய காரியங்களை செய்கிறவர் உம்முடைய பிள்ளைகளுக்காய் இறங்குவீராக. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஐயா, தேவனுடைய செய்கைகளை வந்து பாருங்கள். ஓ லார்ட், நீர் எங்களிடத்தில் மனுஷர்களிடத்திலே நடப்பிக்கும் காரியங்களிலே பயங்கரமானவர் என்று வாசிக்கிறோமே, அப்படியே என் அன்பு சகோதர சகோதரிகள் வாழ்க்கையிலும் ஜீவிதத்திலும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் பயங்கரமான அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும்படியாய் என் தெய்வமே உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. இந்த உலகத்தில் யாரும் கொடுக்க முடியாத, யாரும் செய்ய முடியாத, யாரும் உதவ முடியாத, யாரும் கை தூக்கி விட முடியாத, யாரும் சகாயம் செய்ய முடியாத இடங்களிலே என் தெய்வமே நீரே ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவராய் நீர் கடந்து வருகிற உம்முடைய தயவுக்காக நன்றி. இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களும் அதிசயமும் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. தடைகள் எல்லாம் மாறி போகட்டும் ராஜா, தடைகள் எல்லாம் மாறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. கர்த்தர் அதிசயமும் அற்புதமுமான காரியங்களை செய்யும்படியாய் என் தெய்வமே உம்முடைய சமூகத்திலே வருகிறோம். அற்புதமும் அதிசயமுமான காரியங்கள் நடப்பதாக. பொல்லாத சத்துருவின் வல்லமைகள் இன்றே அழிந்து போவதாக. குடும்பத்தை குழப்புகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே பல்வேறு குழப்பங்களை உண்டு பண்ணுகிற எல்லா அந்தகார சக்திகளும் அழியட்டும். இதோடு எந்த பிசாசின் கிரியைகளும் குடும்பத்திலே சூனியங்கள், மந்திர சூனியங்களின் வல்லமைகள் அழியட்டும். குடும்பங்களிலே சந்தோஷமும் சமாதானமும் உண்டாகட்டும். பிள்ளைகளுக்காய் கர்த்தர் நல்ல வேலைகளை கொடுக்கும்படியாய் அவர் எதிர்பார்த்து இருக்கிறதை காட்டிலும் பயங்கரமான நல்ல வேலைகளிலே ஐயா, நல்ல வருமானங்களிலே, நல்ல பதவி உயர்வுகளை, நல்ல தேசத்திற்கான வழிகளை கர்த்தர் திறக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ராஜா. ஐயா, குழந்தை பேறு இல்லாத பிள்ளைகளுக்கு கர்த்தர் குழந்தை பேற்றை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம். விரைவாய் அதிவிரைவாய் நீர் அற்புதங்களை செய்கிறவர் என்பதை இந்த உலகமும் ஊரும் உற்றமும் அறிந்து கொள்ளும்படியாய் தேவனாகி கர்த்தருடைய அனுக்கிரகம் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ராஜா. ஐயா, விருதுநகரை சேர்ந்த லோவிசா மற்றும் சாமுவேல் என்ற அன்பு தம்பதியருக்காக, ஓ அவர்களுக்கு கொடுத்த ஐசக் என்ற அன்பு மகனுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தராகி ஆண்டவர் இந்த குடும்பத்திலே அற்புதங்களை செய்யும்படியாய் கடந்து வருவீராக. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. உம்முடைய பிள்ளைகளை ஆதரிக்கும்படியாய், குடும்பத்திலே நடக்க வேண்டிய நல்ல காரியங்கள் விரைவாய் நடக்கும்படியாய், பிள்ளைகளுக்கு வர வேண்டிய நன்மைகள் என் தேவனாகிய கர்த்தருடைய கரத்தில் இருந்து விரைவாய் அதிவிரைவாய் வரும்படியாய் நாங்கள் எல்லோரும் ஒரு மனதோடு ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த ஜெப வேளையிலே கலந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அற்புதங்கள் இன்றே தொடங்குவதாக. இந்த மாதத்திலே எண்ணி முடியாத அற்புதங்கள், ஆச்சரியமான பயங்கரமான காரியங்கள் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. தடைகள் எல்லாம் மாறட்டும். Lord, in the mighty name of Jesus, தடைகள் எல்லாம் மாறட்டும் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். வந்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கட்டும், பலப்படுத்தட்டும். கர்த்தர் தாமே இங்கே ஆளுகை செய்யும்படியாய் இவர்கள் வாழ்க்கையிலே அற்புதமும் அதிசயமும் இவர்கள் நினைத்து பார்த்திராத வகையிலே நடக்கும்படியாய் அன்பரும் ஆத்தும இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் நீங்க எதிர்பார்க்க கூட முடியாத, நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத, நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்ளுவதற்கும் மிகவும் அதிகமான பெரிய காரியங்களை உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, உங்க வாழ்க்கையிலே பார்ப்பீர்கள். நிச்சயமாய் தேவனுடைய செய்கைகளை வந்து பாருங்கள் என்று சொல்லக்கூடிய நாட்கள் வருகிறது. இந்த கூகுள் மீட்ல நான் அறிவித்த அறிவிப்பை அநேகருக்கு தெரிவிங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் நிச்சயமாய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதிசயமும் அற்புதமுமான காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நடக்க போகிறது. ஆமென்.